வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, தில்லாலங்கடி விஷயங்கள் இங்க நிறையவே நடந்துன்னு இருக்கு. இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் தான், ஒரே ஒரு சொல்யூஷன் தான். அதுக்கு முழுக்க முழுக்க நம்ம கார்த்தி கையில தான் இருக்குங்க. நம்ம கார்த்தி என்ன பண்றாரு ஏது பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஒவ்வொரு ஆக்ஷன் மூவ்மெண்ட் எல்லாத்தையும் ஒரு பக்கம் நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணி ஆகணும். அது மட்டும் இல்லாம நம்ம கௌதம் இருக்காருல, அவரு வந்து வீட்டுக்குள்ள வராரு. அந்த சமயத்துல பைரவி ஆண்டியை எதுக்கு உள்ள அடைச்சு வச்சிருக்கீங்க, பைரவி அம்மா என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் கேட்க ஆரம்பிக்கிறாரு. ஜானகி அரசல் புரசல கொஞ்சம் விஷயத்த சொல்லி அவ உள்ள இருக்கிறதே நல்ல விஷயம், அவ வெளியே வந்தா நீ உள்ள போறதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணமா அவ தாண்டா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் இதெல்லாம் மூட நம்பிக்கை, இவங்களை இனிமே இந்த மாதிரி எல்லாம் அடைச்சு வைக்காதீங்க, இதை இத்தோட விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகா கியூட்டா எடுத்து சொல்றாரு நம்ம கௌதம். இதை கேட்டதும் நமக்கும் ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் அதே சமயம் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கார்த்திக்கு நான் போன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அதே சமயத்துல திடீர்னு ஒரு ஞாபகம் வருது, நானும் கார்த்தியும் பேசுறீங்களே சந்தோஷமா இருந்தீங்களே, அப்ப ஒரு ஃபைல் நம்ம கிட்ட கொடுத்தானேன்னு அந்த ஃபைலை போய் எடுத்து பாக்குறான். அந்த ஃபைலை போய் பார்த்தா சொத்து எல்லாமே நம்ம கௌதம் பேர்ல இருக்கிற மாதிரி ஒரு போலி டாக்குமெண்ட் இருக்கு. இதை பார்த்துதான் நம்மளை தப்பா புரிஞ்சுன்னு இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி இவங்க நம்ம கார்த்தியும் மறுபக்கம் அஞ்சலியும் போய் பார்த்தாங்களா, வக்கீல் அவரு வந்து சரியான கேப் மாதிரி வக்கீல். ஏன்னா அந்த டூப்ளிகேட் டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணதே அவர் தான் எஸ்எஸ்கே மூலியமா. இப்பதான் எஸ்எஸ்கே தான் இந்த இடத்துக்கு போங்க, இந்த லாயர் மூலியமா நீங்க எப்படி இருந்தாலும் சரி காசு நான் செலவு பண்றேன், கண்டிப்பா உங்க சொத்தை மீட்டுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான ஒரு ஆசையை சொல்லி பொய்யான ஒரு செயலை தெரிவிச்சிருக்காங்க. இப்ப என்ன செய்ய போறாங்க, ஏது செய்ய போறாங்க, இந்த பிரச்சனை மேலும் மேலும் நீடிச்சுன்னு போயிட்டே இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீடிச்சுட்டு தாங்க போகும். அது மட்டும் இல்லாம நம்ம கார்த்தி இருக்காருல்ல, அவரு அஞ்சலியை கூட்டின்னு அந்த வக்கீல் கிட்ட போறாங்க. அந்த வக்கீல் இருந்து இல்லாத விஷயம் இருக்கிற விஷயம்ன்ற மாதிரி அப்படியே சும்மா இமேஜினேஷன்லயே ஒரு பக்கம் கொடி கட்டி கோபுரத்தை ஒரே அடியே ஏத்தி விட்டுறாங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த சொத்து எல்லாமே உங்க அண்ணன் பேர்ல தான் இருக்கு. ஆனா நான் நினைச்சா இந்த சொத்து எல்லாமே இந்த டாக்குமெண்ட் ஒண்ணு போதும் உங்க அண்ணன் அனாதன்றதுக்கு, மொத்த சொத்தையும் உங்க பேர்ல என்னால மீட்டு தர முடியும், ஒரு வாரம் எனக்கு டைம் தாங்க, ஆனா எனக்கு நீங்க குறைஞ்சபட்சம் இருபது லட்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சார் அவ்வளோவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏப்பா நூறு கோடி சொத்தை வாங்க போறீங்க, இதுல இருபது லட்சம் கொடுக்கறதுல ஏன்பா இந்த மாதிரி யோசிக்கிறீங்க, எனக்கு அந்த அளவுக்கு எஃபெக்ட் பண்ணணும்பா, ஏன்னா உங்க அண்ணன் வந்து கையெழுத்து போட மாட்டாரு, நான் மேல இடத்துல அங்கங்க கையெழுத்து போட வச்சு டூப்ளிகேட்டால ரெடி பண்ணி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டுக்கு கொண்டு வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் உங்ககிட்ட தந்தாகணும், அப்பதான் இது ஒரிஜினலா நிக்கும். இவ்வளோ கஷ்டம் இருக்கு எனக்கும், எனக்கு இதுல வர்றதோ என்னமோ ரெண்டு ரூபாயோ மூன்று ரூபாயோ தான், என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம சரி ஒரு சம்மதம்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கிருந்து வந்துடுறாரு. இப்ப காசு அவருக்கு வேணும். அந்த காசுக்காக என்னென்ன பண்ண போறாங்க, ஏது எது பண்ண போறாங்க சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு கௌதம் கிட்ட சொல்றாங்க. கௌதம்க்கு திடீர்னு வக்கீல் கிட்ட இருந்து ஒரு நோட்டீஸ் வருது. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி எல்லாம் நீங்க சொத்து அபாண்டமா அபகரிச்சு இருக்கிறதாவும் அந்த சொத்து முழுக்கமே மிஸ்டர் கார்த்திக்கு சேர வேண்டியது, ஆனா நீங்க தத்து புள்ளியா இருந்ததுன்னா மொத்த சொத்தையும் நீங்க எப்படி உங்க பேருக்கு மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புறாங்க. இந்த சொத்துல பாதி கார்த்திக்கு சேர வேண்டியது, அப்படி நீங்க தான் முறைப்படி கொடுக்கலன்னா அடுத்த செகண்டே மொத்த சொத்தும் கார்த்திக்கு கவர்மெண்ட் மூலியமா கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் வருது. இப்ப என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் எதுவுமே பேச முடியாது, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. இந்த கார்த்திகிட்ட நம்ம பேச்சே தேவையில்ல, இந்த சொத்து எல்லாமே நீயே வச்சுக்கோன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துன்னு போகணும். எஸ்எஸ்கே எல்லா காசையும் சுருட்டிட்டு லாஸ்ட்ல நடு வீதியில விடுவான், அப்பதான் இவனுக்கு புத்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காரு நம்ம கௌதம். அதே சமயத்துல நம்ம இலக்கியா இருந்துன்னு அப்படி எப்படி விட்டுற முடியும், இதெல்லாம் நம்ம குடும்பம், நம்ம குடும்பத்தை நம்ம விட்டுற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் ஒரு பக்கம் சைலண்ட் சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா அதை எப்படி எடுத்துக்கின்னு போக போறாங்க, என்னென்ன பண்ண போறாங்க, ஏது எது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனா இதில் இன்னும் நிறைய கேள்விக்குறிகள், இன்னும் நிறைய பிரச்சனைகள் எல்லாம் போயின்னு இருக்கு. இது எல்லாமே ஒரு பக்கம் தவிடுபடி ஆக்குறது ஒருத்தர் கையில தான் இருக்கு. அந்த நபர் யாரு, எப்படி இதை செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அந்த வக்கீல் இருக்காங்களா, அவங்களுக்கு ஆப்போசிட் வக்கீல நம்ம கௌதம் இப்ப பிடிச்சாகணும். ஆனா கௌதம் கிட்ட வக்கீல்ஸ் ரெடியா இருக்காங்க. ஆனா எந்த ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸும் இல்லை. ஏன்னா பத்திரம் எல்லாமே கார்த்தி கிட்ட இருக்குங்க. கார்த்தி ஆல்ரெடி பத்திரத்தை எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு போயிட்டாரு. இப்ப என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல குழப்பமும் இல்லை, பேசவும் முடியாது. என்னதான் செய்யறது, இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா அப்படின்ற மாதிரிதான் போயிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இதுக்கு ஒரு தீர்வு இருக்கு. அந்த தீர்வை எந்த விதத்துல எப்படி நாம அமைச்சுக்க போறோம் அப்படின்றதுதான் இங்க கேள்விக்குறியா இருக்கு. பாப்போம் இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இதை எப்படியெல்லாம் சமாளிக்க போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து நம்ம கண் கூட தெரிஞ்சுக்கதாங்க போறோம். அது மட்டும் இல்லாம இப்பதான் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தாரு. திருப்ப நம்ம கௌதம் மேல கேஸ் வந்ததும் அது கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன கௌதம், நீங்க கேஸ் மேல கேஸ் வாங்கிட்டே இருக்கீங்க இந்த இயர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல பொய் புகார் அதிகமா வருதுன்னு சொல்லிட்டு அவர் கம்ப்ளைண்ட் பண்றாரு. சரி சரி சைலண்ட். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.